தளவாய் அருகே மணல் கடத்த முயற்சியில் ஈடுபட்ட இரு நபர்கள் மீது குண்ட தடுப்புச் சட்டம் பாய்ந்தது. அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் நாகல்குழியை சேர்ந்த வினோத் என்கின்ற பில்லா மற்றும் வீராக்கன் கிராமத்தை சேர்ந்த சரண் என்பவர்கள் மீது மணல் கடத்தல் வழக்குகள் உள்ளன. பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அதிகாலையில் இவரும் இவரது கூட்டாளிகளும் வெள்ளாற்றில் மணல் திருட்டில் ஈடுபட்டிருப்பதாக ஜிகி ஜிகி கிசினி வண்டியில் சென்றபோது சன்னாசி நல்லூர் அருகே பணியிலிருந்த தளவாய் காவல் நிலைய முதல் நிலை காவலர் தமிழரசன் மற்றும் ஊர்காவல் படையை சேர்ந்த வெங்கடேசன் ஆகியோர் சோதனை செய்வதற்காக வண்டியை நிறுத்திய போது அவர்கள் மீது தாங்கள் வந்த ஜிகி ஜிகி கிசினி வண்டியை மோதி கொலை முயற்சியில் ஈடுபட்டு தப்பியுள்ளனர். இது தொடர்பாக தளவாய் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு எதிரிகள் மூவர் கைது செய்யப்பட்டு திருச்சிராப்பள்ளி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் மேற்குறிப்பிட்ட இருவர் மீது குண்டார் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க கோரி குவாகம் காவல் வட்ட ஆய்வாளர் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் மேல் பரிந்துரையின்படி அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி எதிரிகள் மீது குண்டார் தடுப்பு சட்டத்தின்படி தடுப்பு காவலில் அடைக்க ஆணை பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் நேற்று திருச்சி மத்திய சிறைத்துறை அதிகாரிகளிடம் அதற்கான ஆணை பிரதிகள் வழங்கப்பட்டது.